அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய சமூகத்துக்கிட்ட இப்போ நீங்கள் எடுத்து நோக்கினீங்கன்னு சொன்னால் அதிகமானவர்கள் பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னால் மெலிந்து காணப்படுது இந்த வார்த்தை. அதாவது மறுமை என்ன செஞ்சிட்டு நெருங்கிட்டு, உலகம் என்ன செய்ய போகுது, அழிய போகுது, இப்படிப்பட்ட வார்த்தை தான் நம்முடைய ஆக்கள்கிட்ட அதிகமாக காணப்படுகிறது. ஆமா இல்லையா? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். ஏன் இந்த வார்த்தையை எல்லாரும் பேசுகிறாங்கன்னு சொன்னால், முந்தி இருந்தது போன்று இப்போ என்ன இல்லை, பரக்கத்துங்கிற ஒன்றே இல்லை. எந்த விடயத்தை எடுத்து நோக்குங்க, டைம் இல்லைங்க, டைமில் பறக்கத்தில்லை, அது போன்ற உழைக்கிற காசில் பறக்கத்தில்லை, அதுபோல் நம்ம உடுக்கிற உடுப்புகளில் பறக்கத்தில்லை, இப்படி எல்லா விஷயத்தை எடுத்து நோக்கினாலும் பறக்கத்தில்லை. அதுபோன்று அதிகம் அதிகம் சோதனைகள் உலகத்தில், அதிகம் அதிகம் மறுமைக்கான சின்ன சின்ன அடையாளங்கள், பெரிய பெரிய அடையாளங்கள் என்று சொல்லி அதிகம் அதிகமாக எல்லாம் நடந்துக்கிட்டு வருகிறது. எல்லாம் ஓகே. ஆனால் இந்த மறுமை வரப்போகுது என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? மறுமை வரப்போகுது, ஓகே, மரணிச்சிட்டோம் என்று சொன்னால் நாம் ஒன்று சுவனத்துக்கு போகணும், இல்லாட்டி நரகத்துக்கு போகணும். ஆனால் அதிகமானவர்களது விருப்பம், எல்லோருடைய விருப்பம் என்ன? நான் சொர்க்கத்துக்கு போகணும். இந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக நாம் என்ன செஞ்சிருக்கோம்? அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கான்? அதிகமான சொத்து செல்வங்களை தந்திருக்கான், அதிகமான ஆரோக்கியத்தை தந்திருக்கான், இப்படி எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தந்திருக்கான். அந்த அல்லாஹ்வுக்காக நாம செய்தது என்ன? அல்லாஹ் குர்ஆன் வசனத்துல கூறுறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ் என்ன செஞ்சு கொள்ளுங்க, பயந்து கொள்ளுங்க. வல் தங்குர், நீங்க என்ன செய்யுங்க, பார்த்து கொள்ளுங்க. வல் தங்குர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், அந்த மறுமை நாளுக்காக நீங்க என்னத்தை செஞ்சிருக்கீங்க என்று சொல்லி என்ன செய்யுங்க, நீங்களாகவே பார்த்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான் சூரத்துல் ஹஸ்ர்ல. ஆனால் நம்ம இப்பயே பார்க்கணும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். நாம பார்த்தோம் என்று சொன்னா நம்மளோட வாழ்க்கையில மார்க்கத்துக்காக செஞ்சதென்று சொன்னா கொஞ்சம்தான் இருக்கும். நாம படுக்கம், எழும்புறோம், அது போன்ற தொழிலை செய்கிறோம், உழைச்சிக்கிட்டு வாரோம், சாப்பிட்றோம், மார்க்கத்துக்காக என்னத்தை செய்கிறோம்? அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான்? அதிகமான சொத்து செல்வங்களை தந்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள்? சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பாடு இல்லாமல் பசியால் வீட்டை விட்டு வெளியிறங்கி வேறு ஒரு இடத்துல போய் சாப்பிட்றாங்க. யார் ரசூலுல்லாஹ், நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் நம்ம யாராவது அப்படி இருக்கோமா? சாப்பிட்றோம், அல்ஹம்துலில்லா, நிறைவாகவே சாப்பிட்றோம். அதுபோன்று உடைகள், அல்ஹம்துலில்லா, நமக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் தந்திருக்கான். ஆனால் நம்ம அதெல்லாம் பற்றி யோசிக்கவில்லை. அல்லாஹ் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கான். ஆனால் நம்ம அதை வச்சு என்ன செய்கிறோம் இல்லை, நம்ம மார்க்கத்துக்கான விடயங்களை செய்கிறோம் இல்லை. அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மளை கேட்பான், உண்ட வாழ்க்கையை நீ எப்படி செலவழித்தாய்? இந்த கேள்விக்கு பதிலளிக்காம நம்மளோட கால் நகராது என்று ஹதீஸ்களை நம்ம பார்க்கோம். ஆனால் நம்ம செய்கிறோம் இல்லை. தற்காலத்தில் பாருங்க, ஆரோக்கியமான வாழ்வை அல்லாஹ் தந்திருக்கான். எத்தனை சகோதரர்கள் சுஜூது செய்வதற்கு முடியாமல் கதிரையிலிருந்து கஷ்டப்பட்டு தொழுகிறாங்க. நமக்கு ஆரோக்கியம் இருக்கி, அழகா சுஜூது செய்யலாம். நமக்கு கண் முன்னாலே இதெல்லாம் பார்க்கும். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்கள் வருவதில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமைக்காக அந்த அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த சன்னிதானத்தில் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் இன்ன இன்ன விடயங்கள் செய்தேன், நான் மார்க்கத்துக்காக பாடுபட்டேன், மார்க்கத்துக்காக நான் பல விடயங்களை செய்திருக்கிறேன் என்று அடுக்கி அடுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் அமல்களை செய்துவிட்டு அந்த மண்ணறையை சந்திக்கக்கூடியவர்களாக, அந்த மறுமையை சந்திக்கக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். சகோதரர்களே, வெறுமனே வந்தோம் இந்த உலகத்திற்கு, வாழ்ந்தோம், மரணித்தோம் என்றில்லாமல் நாம் நல்ல அமல்களை செய்து நல்ல ஒரு மரணத்தை சந்தித்து நல்ல ஒரு அடிப்படையில் அந்த சுவனபதியை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.